ஹாய், உங்கள் Ride with me Vani. அதிக நார்ச்சத்து கொண்ட சம்பா கோதுமை ரவையை வச்சு தான் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், குழந்தைங்களில் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடிய, அதே சமயம் எளிதில் டைஜஸ்டிவ் ஆகக்கூடிய சம்பா கோதுமை ரவையை வச்சு தான் வெண்பொங்கல் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி நல்லா குழைவாக அதே சமயம் டேஸ்டியாக ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறலாம். நெய் நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி பீஸு கொஞ்சம், ஒரு 2 பச்சை மிளகாயை ஒடிச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு இனுக்கு கருகப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு 5-6 முந்திரி பருப்பு போட்டு இந்த நெய்யிலேயே நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறணும். அந்த முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌன் கலராக வரணும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கிறணும். பாருங்கள், நல்லா வந்து வறுத்து வந்துருச்சு. இதோட கலருமே சேஞ்ச் ஆகி நல்லா அந்த மிளகெல்லாம் பார்த்திங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு அரை பவுல் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறலாம். அதே பவுலில் ஒரு பவுல் வந்து சம்பா கோதுமை ரவை க்ளீன் பண்ணி வச்சதையும் ஆட் பண்ணி இந்த நெய்யிலேயே நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த பருப்பு, அப்புறமா இந்த சம்பா கோதுமை ரவை, முந்திரி பருப்பு, அப்புறம் அந்த மிளகு சீரகம் எல்லாம் சேர்ந்து வறுவட்டும் போது வருமே ஒரு வாசம், வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போது நம்ம ஒரு பவுல் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்தோம் இல்லைங்களா, ஸோ 1க்கு 3 அப்படின்ற அளவில் வந்து 3 பவுல் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ஒரு மிக்சிங்கை கொடுத்து விட்டாச்சு. கொதியும் வர ஆரம்பிக்குது. இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா விசில்லாம் போய் ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கும். ஸோ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கமகமான அப்படியே அந்த நெய் வாசத்தோட சம்பா கோதுமை ரவா வெண்பொங்கல் வந்து தயாராகிடும். ஸோ அதை அப்படியே வந்து உங்களுக்கு அந்த எடுத்து நான் அந்த இலையில வைக்கும் பொழுதே தெரியும் அந்த ஸ்ட்ரக்சரு நல்லா குழைவாக அப்படியே கமகமான சூப்பராக வந்து ஹெல்த்தியாக, அதுவும் காலையிலேயே சம்பா கோதுமை ரவையிலேயே வெண்பொங்கல் சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். அது சாப்பிடும் பொழுது அந்த முந்திரி பருப்பு, அப்புறம் அந்த இஞ்சியோட ஃப்ளேவரு எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியேவும் அந்த சம்பா கோதுமை ரவைக்கு சைடிஷாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். அப்படியே அந்த தேங்காய் சட்னியில் அந்த பொங்கலை வச்சு சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். Thank you.